நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் நண்பர்களே, டெய்லி சிவாஜி சாரை பற்றியான ஒவ்வொரு விஷயங்களை நம்மளுடைய ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலில் நம்ம வந்து பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஆனால் இனிமேல வாரத்துக்கு ஒரு வீடியோவாக சிவாஜி சாருடைய ஒவ்வொரு படத்தை பற்றியும் நம்ம வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி வந்து முடிவெடுத்திருக்கோம். அதாவது எப்படி அப்படின்னா, சிவாஜி சாருடைய மொத்த படங்கள் கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா முந்நூறுக்கும் மேலே வந்து இருக்குது. ஸோ அதில் ஒவ்வொரு படமாக சூஸ் பண்ணி அந்த படத்தை பற்றி வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து பேசலாம்னு வந்து இருக்கிறோம். இதனால் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ரசிகராக ஒவ்வொரு படத்தை பற்றியுமே நமக்கு வந்து ஒரு கருத்துக்கள் வந்து இருக்கும். ஸோ அதை இப்படி சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணும்போது அதை பார்க்கக்கூடிய சினி பிரபலங்கள், சினிமா துறையில் இருக்கக்கூடிய மற்ற பெரிய பெரிய நபர்கள் பார்க்கும்போது இந்த படத்தை பற்றி மக்கள் இருக்கக்கூடிய கருத்து வந்து அவங்களுக்கும் போய் சேரும். ஸோ அதனால தான் இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து நம்ம புதுசாக வந்து பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு வரவேற்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி அதனால் ஃபஸ்ட்டு வீடியோவாக சிவாஜி சாருடைய ராஜபார்ட் ரங்கதுரை படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் படத்தை பற்றி பார்க்கலாம். வி சி குகநாதன் தயாரிப்பில் பி மாதவன் டைரக்ஷனில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் கண்ணதாசன் பாடல்களோடு வெளிவந்த இந்த ஒரு காவியத்தில் ராஜபார்ட் ரங்கதுரையா சிவாஜி சார், நாயகி அலமேலுவா உஷாநந்தினி, நாடகக்குழு உரிமையாளரா வி கே ராமசாமி, தம்பி பாஸ்கரா ஸ்ரீகாந்த், மில் அதிபரா சோமசுந்தரமா நம்பியார், தங்கை சீதாவா ஜெயா, சிந்தாமணியா மனோரமா, இப்படி பெரிய நடிகர் பட்டாளமே இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்கு. இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த படமே நாடக குழு மையமாக வச்சு தான் இருக்குது அப்படிங்கிறது ஒரு சிறந்த சிறப்பு. ஏன்னா இந்த நடிகர் பட்டாளம் எல்லாமே நடிச்சிருக்கக்கூடிய கதாபாத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா நாடகத்தில் அவங்க நடிக்கக்கூடிய அந்த ஒரு கதாபாத்திரம் தான். ஸோ இது இந்த படத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ திரைக்கதைக்கு வந்தோம் அப்படின்னா, திண்டுக்கல் ஜங்ஷன்லேருந்து நகரக்கூடிய ஒரு ரயில். ஸோ அந்த ரயிலை சின்ன வயசு ரங்கதுரை தன்னுடைய தம்பி இடுப்பில் தன்னுடைய தங்கையோடு அம்மம்மா தம்பி என்று நம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடலை பாடிக்கிட்டே பிச்சை எடுக்கும் போதே படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே ஒரு எமோஷனலை வந்து கிரியேட் பண்ணும்.
அம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தார்.
அதுக்கப்புறமா அந்த ரயிலில் பயணிக்கக்கூடிய ஒரு நாடக ஆசிரியர் அவங்கள எல்லாத்தையுமே கூப்பிட்டு போய் ஒரு அடைக்கலம் கொடுத்து ராஜபார்ட் ரங்கதுரையா அறிமுகம் வந்து பண்ணுறாரு. தம்பி படித்து பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிறது ஒரு சிரமம் அப்படின்னா, படிக்க வைப்பதோடு சேர்த்து தங்கைக்கு திருமணம் செய்யணும். திருமணம் செய்யும்போது வரதட்சணை தொகையாக கடன் வாங்கி கடமையை செய்வதும் அவமானங்களோடு பாசமிகு அண்ணனாகவும், மறுபுறம் ஹரிச்சந்திரன், பவளக்குடி, வள்ளி திருமணம், பாரிஜாதம், சம்பூர்ண ராமாயணம் அப்படின்னு சொல்லி ஒரு புறம் நாடகம் போடுறது இப்படின்னு சொல்லி ரங்கதுரையுடைய வாழ்க்கை இப்படிதான் வந்து போய்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில தொழிலதிபர் நம்பியார் மகளோட திருமணம் நடக்கும். தங்கைக்கு மாமியார் கொடுமை, பிரசவத்துக்காக தங்கையை தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சி வந்த நேரத்தில் அவனுடைய கணவனுக்கு ரெண்டாவது திருமண ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கும். ஸோ அதை தடுத்து நிறுத்துவது, சின்ன அண்ணனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தங்கையுடைய ஒரு ஆசை, அந்த ஆசைக்காக தம்பியை அழைக்கிறதுக்காக போகக்கூடிய அந்த இடத்துல அண்ணனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அவமானம், அப்போது அந்த இடத்துல வரக்கூடிய ஒரு பாடல், அது மிகச்சிறந்த பாடல், ஹிட்டடிச்ச பாடல்.
அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான்.
ஸோ அதுக்கப்புறம் தங்கைக்கு குழந்தை பிறந்த உடனேயே மரணமடைந்த நிலையில் அந்த ஒரு விஷயம் தெரியாமல் குழந்தை பிறந்த சந்தோஷமாக ரங்கதுரை வந்து இருக்கிறாரு. கரெக்டாக நாடகம் போகிறதுக்கு ரெடியாகும் போது தங்கை இறந்த செய்தி வந்து தெரியுது. நாடகத்தை நிறுத்தவும் முடியாது. ஸோ தன் மனசில் இருக்கக்கூடிய கஷ்டத்தோடு சேர்த்து முன்னாடி இருக்கக்கூடிய மக்களை சிரிக்க வச்சிருப்பார். ஸோ அந்த ஒரு பாடல் வந்து சிஞ்சினுக்கான் சின்ன கிளி உண்மையிலேயே வந்து மிகச்சிறந்த பாடல் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
ஜிஞ்சினுக்கான் சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாடு.
இந்த சீன்லேருந்து நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் கேளுங்க. அதாவது ஒரு கலைஞன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் அப்படின்னா, அவனுக்கு உள்ள பல கஷ்டங்கள் இருக்கும், பல சோகங்கள் இருக்கும். ஒரு நாடகத்துக்கு வரும்போதோ இல்லை ஒரு என்டர்டெயின்மெண்ட் காட்டும் போதோ அவனுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் சோகத்தையும் மறந்து அவனை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸை சிரிக்க வைப்பானா. ஸோ இந்த ஒரு விஷயத்தை உணர்த்தும் விதமாக தான் சிவாஜி சாருக்கு ஒரு சீன் வந்து வச்சுருக்காங்க. ஸோ சிவாஜியோடைய கதாபாத்திரம் அப்படிங்கிறது இந்த படத்துலையுமே ஒரு நடிகன் கதாபாத்திரம் தான், ஓகேவா, ஒரு நாடக நடிகர். ஸோ ஒரு கலைஞன் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்றத சொல்லும் விதமாக தான் இந்த ஒரு சீனை வந்து வச்சுருக்காங்க. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் குடும்ப பிரச்சனை ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னா, நாடகங்களை பார்ப்பதில் மக்களுடைய ஈடுபாடு குறைவு, சினிமா வளர்ச்சி போதா குறைக்கு பார்த்திங்க அப்படின்னா நாடக கூட்ட எதிரிலேயே நம்பியாருடைய டூரிங் டாக்கீஸ் அப்படின்னு சொல்லி நாடக கலைஞர்களுடைய வாழ்க்கையே சிரமமாக வந்து போயிருது. இப்போ இந்த சீனை வச்சு நான் என்ன தெரியுமா உணர்ந்தேன், முன்ன காலகட்டங்களில் பார்த்திங்க அப்படின்னா சினிமாவுக்கு முன்னே நாடகம் தான் டாப்பில் வந்து இருந்துச்சு. நாடகத்துலேருந்து தான் சினிமா வந்து வந்துச்சு. ஸோ சினிமாவுடைய வளர்ச்சி அதிகமான உடனேயே நாடகம் வந்து பார்க்குறத மக்கள் வந்து தவிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி பார்க்கும்போது நாடகத்தை நம்பி எத்தனை கலைஞர்கள் முன்னாடி இருந்திருப்பாங்கன்னு பாருங்கள். ஸோ அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி வந்து போயிருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த ஒரு விஷயத்தை உணர்த்தும் விதமாக தான் இந்த ஒரு சீனை வந்து இந்த படத்தில் வந்து வச்சுருக்காங்க. உண்மையிலேயே கலைஞருடைய வாழ்க்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு படம் தான்.
இத்தனை வருஷமா இதே பாட்டை கேட்டுக்கிட்டே இருக்கிறது. ஒரு சினிமா பாட்டை பாடியா? சினிமா பாட்டா? இப்ப பாட போறியா இல்லையா?
அதுக்கடுத்து படத்தை பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயத்தை நீங்கள் வந்து கற்றுக்கலாம். மக்கள் பார்க்கக்கூடிய விதம் மாறுறதுக்கு முன்ன வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாடகத்தில் புராண படங்களும் புராண கதைகளும் தான் வந்து போட்டுட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் எப்போ மக்கள் சினிமாவை பார்த்து அவங்களுடைய பார்க்கக்கூடிய விதம் மாறிச்சோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திர போராட்ட வீரர்கள், சுதந்திர போராட்ட நாடகங்கள் அப்படின்னு சொல்லி இப்படி தான் வந்து நாடகம் வந்து போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் சிவாச்சார் வந்து கொஞ்சம் வளர்ந்து வளர்ந்து பெரிய ஆளா வந்து ஆயிருப்பார். இந்த ஒரு விஷயத்தை ஏன் இப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா, நான் வந்து முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு முன்ன வரைக்கும் தான் மக்கள் வந்து புராண கதைகளையும் புராண படங்களையும் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணுக்கு அப்புறமா புராண படங்களை மக்கள் வந்து பார்ப்பதை தவிர்த்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை மாற்றி அதுக்கப்புறம் வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கதையில் வந்து படங்கள் வந்து வந்துச்சு. சினிமாவோட வளர்ச்சியும் எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறதையும் நாடகத்தோட வளர்ச்சியும் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் இந்த அளவுக்கு கம்பேர் பண்ணி இந்த படத்தில் வந்து டீட்டெயிலாக இந்த சீனை வந்து வச்சுருப்பாங்க. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து கிளைமேக்ஸ் பற்றி பேசலாம். கிளைமேக்ஸில் சிவாஜி சார் திருப்பூர் குமரன் நாடகம் வந்து போடுவார். அந்த நாடகம் போட்டு முடித்து அப்படியே அந்த நாடக மேடையிலேயே சிவாஜி சாருடைய உயிர் வந்து பிரித மாதிரி வந்து காட்சிப்படுத்தியிருப்பாங்க.
ஏன் இந்த மாதிரி காட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கலைஞனுடைய ரத்தத்தில் கூட அந்த நடிப்பு, அந்த ஒரு கலைத்திறமை வந்து அதிகமாக கலந்துருக்குமா. ஒரு கலைஞன் தன்னுடைய உயிர் தன்னுடைய உயிர் எப்போ பிரிய போகுது அப்படின்னு சொல்லி கேட்டால், என்னுடைய உயிர் எப்போ பிரிஞ்சாலும் சரி அந்த உயிர் வந்து நாடக மேடையில் தான் பிரியணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவானா. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கலை வந்து அவனை வந்து ஈர்த்திருக்கும். அப்படி ஒரு சீனை கன்வே பண்ணும் விதமாக தான் இந்த இடத்துல வந்து சிவாச்சாரிய மிகப்பெரிய நடிகர். ஸோ ஒரு நடிகருடைய ஒரு உயிர் வந்து நாடகத்தில் பிரிகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. இது வந்து ரியல் லைஃப்பில் நடக்காது, ஆனால் ரியல் லைஃப்பில் சிவாச்சாருக்கு நடக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. எனக்கு இந்த கிளைமேக்ஸும் ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு.
இந்த மேடையில இந்த கொடியோட நான் சாகிற பாக்கியம் கிடைச்சதே.
இப்படி ராஜாபாட்டு ரங்கதுரை படத்தை பற்றி பேசணும் அப்படின்னா நம்ம வந்து பேசிக்கிட்டே வந்து போகலாம். இப்போ நான் சொன்னது வந்து ரொம்ப கம்மி தான். நீங்கள் அந்த படத்தை பார்த்து எந்தெந்த விஷயங்களை எந்தெந்த சீன்ஸில் கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வீடியோவில் சொன்னதை தவிர்த்து நீங்களும் ஒரு விஷயங்களை வந்து கற்றுருப்பீங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணும்போது அதை படிக்கக்கூடிய மக்களுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து புரியும். அது மட்டும் இல்லாமல் ராஜாபாட்டு ரங்கதுரை படத்தை நீங்கள் எந்த கோணத்தில் பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வாரத்துக்கான இந்த நிகழ்ச்சிக்கான வீடியோவில் வந்து எந்த படத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிறத ஞாயிற்றுக்கிழமை காலையில் உங்கள்கிட்ட நாங்கள் வந்து கேட்க போகிறோம். ஸோ கேட்டுட்டு நீங்கள் சூஸ் பண்ணுற படத்தை தான் நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.